குவைத் அரசின் அமீராக இருந்த ஷேக் நவாப் அல் அகமது தனது எண்பத்தாறாவது வயதில் காலமானார். சனிக்கிழமை குவைத்தின் அரசு தொலைக்காட்சியில் அமைச்சர் ஷேக் முகமது அப்துல்லா அல் சபா கூறுகையில், குவைத்தின் அமீர் ஷேக் நவாப் அல் அகமது அல் ஜபீர் அல் சாபா இறைவனடி சேர்ந்தார். இது குவைத் மக்களுக்கும் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் நட்புறவு மக்களுக்கும் சோகத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்று கூறி குவைத் அமீரின் இறப்பை உறுதி செய்துள்ளார். இறப்புக்கான காரணம் குறித்து அரசு தரப்பில் எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. நாடு முழுவதும் நாற்பது நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் மூன்று நாட்கள் அனைத்து அரசு துறைகளும் செயல்படாது என்றும் கூறப்பட்டுள்ளது. குவைத்தின் பட்டத்து இளவரசரும் அவரது ஒன்றுவிட்ட சகோதரருமான எண்பத்து மூன்று வயது Sheikh Meshal Al Ahmad Al Jaber Al Sabah குவைத்தின் புதிய அமீராக நியமிக்கப்பட்டுள்ளதாக துணை பிரதமரும் அமைச்சரவை விவகாரங்களுக்கான இணையமைச்சருமான இசா அல் கந்தாரி தெரிவித்துள்ளார். மறைந்த ஷேக் நவாப் தனது ஒன்றுவிட்ட சகோதரர் Sheikh Sabah Al Ahmad Al Jaber Al Sabah தொண்ணூத்தோரு வயதில் அமெரிக்காவில் மரணத்திற்கு பிறகு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபதில் குவைத்தின் அமீராக பதவியேற்றிருந்தார். குவைத் யூனிவர்சிட்டியின் பேராசிரியர் பதர் அல் சைஃப் கூறும்போது, அமீர் ஷேக்கின் மரணம் குவைத்துக்கு மிகவும் துன்பகரமானது. அவர் குவைத் நாட்டின் நலனுக்காகவே உழைத்தார். அவர் கொண்டு வந்துள்ள மரபுகள் என்றும் நினைவு கூறப்படும் என்று கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், அவரது ஆட்சியின் சகாப்தம் குவைத்தின் மூன்றாவது குறுகிய காலம் என்றாலும் குறிப்பிடத்தக்க ஆட்சி என்று புகழாரம் சூட்டியுள்ளார். ஷேக் நவாப் குறுகிய காலமே ஆட்சி செய்தாலும் பல தசாப்தங்களாக அதிகாரமிக்க பதவிகளில் இருந்துள்ளார். குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் ஈராக் படைகள் எண்ணெய் வளமிக்க குவைத்தை படையெடுத்த போது குவைத்தின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவர். மேலும் ஆயுத குழுக்களின் சவால்களை எதிர்கொள்ளும் போது இவர் உள்துறை அமைச்சராக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டிற்கு அடுத்து இவர்தான் அடுத்த அரச வாரிசு என்று வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டது. ஷேக் நவாப் குவைத் அரச குடும்பத்தில் பிரபலமானவராக இருந்தாலும் பழகுவதில் மிக்க பணிவானவர் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அவர் மன்னிப்புகளின் அரசன் என்றும் அழைக்கப்படுவதாக அல் சைஃப் கூறியுள்ளார். நவீன குவைத் வரலாற்றில் தொடர்ச்சியான பொது மன்னிப்பு வழங்கி கைதிகளின் விடுதலை பெற காரணமாக இருந்தார். குடியுரிமை வழங்கும் விஷயத்தில் மிகப்பெரிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் வழிநடத்தினார். அவர் எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களையும் திறந்த மனதோடு வரவேற்றார். அனைத்து குரல்களும் நாடாளுமன்றத்தை ஒலிப்பதை உறுதி செய்தார். மேலும் அவையின் சபாநாயகருக்கான வாக்கெடுப்பில் அரசாங்கத்தின் தலையீடை அகற்றப்பட செய்தார். இது மக்களின் நிலைப்பாடு மற்றும் மக்கள் கருத்து நாடாளுமன்றத்தில் ஒலிக்க மிக முக்கிய காரணமாக அமைந்தது.